உப்பிலியப்பன் கோவில் தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகிலுள்ள உப்பிலியப்பன் கோயில் என்ற சிறப்புமிக்க திவ்யதேச திருக்கோயிலில் இருக்கிறார். இந்த கோயில் 108 திவ்யதேசங்களில் ஒன்றாகும் மற்றும் பெருமாள் பக்தர்களுக்கு மிக முக்கியமானது. கோயிலின் வரலாறு. உப்பிலியப்பன் பெருமாள் திருப்பதி வெங்கடாசலபதியின் அம்சமாக கருதப்படுகிறார். இதை வெங்கடநாதர் திருக்கோயில் என்றும் அழைக்கின்றனர். இது பஞ்சரங்க க்ஷேத்திரங்களில் 5 முக்கிய ரங்கநாதர் திருத்தலங்களில் ஒன்றாகவும் கருதப்படுகிறது. புராணகதைகள். இந்த கோயிலில் உள்ள பெருமாளின் ஒரு சிறப்பு என்னவெனில், அவருக்கு பிரசாதத்தில் உப்பு சேர்க்கப்படுவதில்லை. இதற்குக் காரணமாக ஒரு புராண கதையுள்ளது. மார்கண்டேய முனிவருக்கு துளசி தேவியை பெண்ணாக கொடுத்து பரமபதம் அளிக்க வேண்டுமென்று மகாவிஷ்ணு அருள் கூர்ந்தார். மார்கண்டேய முனிவர் பெருமாளை மிகவும் பக்தியுடன் வழிபட்டதால் பெருமாள் அவருடைய மகளான பூமி தேவியை மணந்தார். திருமணத்தின் போது பூமிதேவி கூறினார், நான் சாதாரணமான மனிதர்களைப் போல உப்பில்லாமல் உணவை உண்ண முடியாது. அதற்கு பெருமாள், என்னிடம் உப்பு தேவை இல்லை, எனது பிரசாதத்தில் உப்பு சேர்க்கக்கூடாது என்று கூறினார். இதன் விளைவாக இன்று வரை இந்தக் கோயிலில் பிரசாதங்களில் உப்பு சேர்க்கப்படுவதில்லை. தெய்வங்கள் மற்றும் சிறப்புகள். மூலவர் உப்பிலியப்பன் விஷ்ணு. தாயார் பூமி தேவியம்மாள். தேவார் பாடல் பெற்ற தலம். நம்மாழ்வார் மற்றும் திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்த தலம். தீர்த்தங்கள். ஆஹோராதா புஷ்கரணி, கபில தீர்த்தம். வழிபாட்டு சிறப்புகள். புரட்டாசி மாதத்தில் செப்டம்பர் அக்டோபர் அதிகமான பக்தர்கள் திரும்பியாவது தரிசனம் செய்கின்றனர். சிறப்பு கல்யாண உற்சவம். பெருமாள் மற்றும் பூமிதேவியின் திருமண உற்சவம் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீராமநவமி, திருவோணம், பகுனி உத்திரம் போன்ற தினங்களில் கோவில் மிகுந்த மகிழ்ச்சியுடன் வழிபாடுகளை நடத்துகிறது. கோயில் பழமையான திராவிடக் கட்டிடக்கலையில் அமைக்கப்பட்டுள்ளது. கோயிலுக்குள் நுழையும் போது துளசி தேவி மற்றும் மார்கண்டேய முனிவரின் சிறப்பு திருவுருக்கள் உள்ளன. கோயிலின் பின் பகுதியிலேயே பிரசித்தி பெற்ற திருக்குளம் உள்ளது. உப்பிலியப்பன் கோவில் சென்று வழிபட்டால் திருப்பதி வெங்கடாசலபதி அருள் கிடைக்கும் என பக்தர்கள் நம்புகிறார்கள்.